ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருக்கு காத்திருந்து கழுகு போல் பலனடைந்து சேட்டைகளை விரித்து உயரே எழும்பிடுவாய், புது பலன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடுவாய். கர்த்தருக்கு காத்திருந்து கழுகு போல் பலன் அடைந்து சேட்டைகளை விரித்து உயரே எழும்பிடுவாய். அனைத்து செயல்களும் துரிதமாக நடக்க வேண்டும் என்று நினைக்கிற காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். எனவே காத்திருப்பது நமக்கு கடினமாக தோன்றுகிறது. ஆனால் வாழ்வில் சில காரியங்களுக்கு நாம் காத்திருந்துதான் ஆக வேண்டும். எடுத்துக்காட்டாக, ஒரு பெண் தனது குழந்தையை பெறுவதற்கு நீண்ட கடினமான 10 மாதங்கள் எதிர்பார்ப்போடு காத்திருப்பது அவசியம். தேவனுக்கும் நமக்கும் இடையேயான உறவும் இப்படிப்பட்டது. தேவன் தமக்காக காத்திருப்பதை எதிர்பார்க்கிறார். ஆனால் அது அவ்வளவு எளிதல்ல. ஆனால் அவ்வாறு நாம் காத்திருக்கும் பொழுது நம்முடைய வாழ்வில் நிறைவை காண முடியும். பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே என்று சங்கீதக்காரன் தொடங்குகிறார். உன்னுடைய வாழ்வில் என்ன நடக்கிறது என்பதை அறியாமல் இருக்கும் பொழுதும், மற்றவர்கள் செழித்திருக்க நீ தாழ்ந்திருக்கும் பொழுதும் தேவனிடம் கோபம் கொள்ளாதே. உனக்கென்று தேவன் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அத்திட்டத்தை அவர் நிறைவேற்றுவார். அதை அவரது திட்டத்தின்படியே அவரது நேரத்தில் நேர்த்தியாய் செயலாக்குவார். அடுத்ததாக அவர் கர்த்தரை நம்பு என்கிறார். தேவனுடைய தன்மை, அவருடைய ஞானம், அவருடைய திட்டம் என அனைத்தின் மீது முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். நம்புவது மாத்திரமல்ல, அவருக்கு கீழ்ப்படிவதும் அவசியம். விசுவாசிப்பது மாத்திரமல்ல, அதை கிரியைகளிலும் காண்பிக்க வேண்டும். எனவேதான் அவர் கர்த்தரை நம்பி நன்மை செய் என்கிறார். நாம் மகிழ்ச்சியான ஒரு கிறிஸ்தவ வாழ்வை விரும்புகிறோம். அதற்கு சங்கீதக்காரன் கூறும் ஆலோசனைகளை நான் சொல்ல விரும்புகிறேன். அப்படிப்பட்ட வாழ்வுக்கு நாம் ஆயத்தமாக வேண்டும். தீயதை நமது சிந்தையிலும் கொள்ளக்கூடாது. இயேசுவை விசுவாசிக்கும் பொழுது கிறிஸ்தவ வாழ்வின் பயணம் ஆரம்பமாகிறது. அப்பயணத்துக்கு முடிவில்லை. அவர் நமக்கு நித்திய வாழ்வை அளிக்கிறார். இவ்வாழ்வுக்கு நாம் ஆயத்தமாக வேண்டும். அதன் முதல் படி தீயதை செய்வதற்கு நமது சிந்தையிலும் எண்ணக்கூடாது. எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்னர் நாம் அதனை பற்றி சிந்திக்கிறோம். இதை நான் செய்யக்கூடாது, ஆனால் தான் செய்ய வேண்டும், இது தவறு என்று எனக்கு தெரியும், ஆனால் எனக்கு தேவை என்று நாம் எண்ணுகிறோம். பாவத்தை பற்றி சிந்திப்பதில் அறிவுக்கு அதிக வேலை உண்டு. அதையே திரும்ப திரும்ப எண்ணுகிறோம். பாவத்தில் ஈடுபடுவதற்கு நமது சிந்தனையே அடிப்படையான காரணமாகும். எனவேதான் சங்கீதக்காரன் பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் அடையாதே, அதை சிந்தையிலும் எண்ணாதே, உன்னுடைய வாழ்வில் பரிசுத்தமாயிரு என்கிறார். தூய்மை ஏன் அவசியம்? இவ்வுலகில் நாம் வாழும் ஒரு தூய வாழ்வே நித்தியத்தில் நமது மகிழ்ச்சியை நிர்ணயிக்கும். ஒரு நாளில் கிறிஸ்துவின் நியாய தீர்ப்பு சிங்காசனத்துக்கு முன் நாம் நிற்கும் பொழுது அவர் நம்முடைய வாழ்வில் நாம் செய்த காரியங்களை நல்லது கெட்டது என தீர்ப்பளிப்பார். அந்த நாளில் பரலோகத்தில் நாம் அனுபவிக்கும் நித்திய வெகுமதி கிறிஸ்துவின் சிங்காசனத்தின் முன்பாக தீர்மானிக்கப்படும். தேவனுக்கென்று பாவம் படிந்த கரங்களுடன் சுத்தமில்லாத இருதயத்துடன் நீங்கள் ஊழியம் செய்தீர்களெனில் உங்கள் வாழ்வு மிகவும் பரிதாபத்துக்குரியதாகும். பொல்லாப்பான காரியங்களை செய்ய எண்ணாமல் இருப்பதே நித்திய வாழ்வில் நாம் மகிழ்வதற்கான ஆயத்த முறையாகும். திருச்சபையின் இன்றைய தேவை பரிசுத்தமே என்று நான் கருதுகிறேன். யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? கைகளில் சுத்தம் உள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாய் இருப்பவனே என்று சங்கீதம் 24 உரைக்கிறது. இயேசு கிறிஸ்துவை பின்பற்றும் என்னுடைய வாழ்க்கை பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அது கிறிஸ்துவின் நியாயாசனத்தின் முன்பு அல்ல, இப்பொழுதே ஆரம்பமாகிறது. தவறான நோக்கத்துடனும் தவறான காரணத்துக்காகவும் கரைபடிந்த கரங்களுடனும் அசுத்தமான மனதுடனும் நான் செய்தால் அது மாபெரும் இழப்பையே தரும். எனவே கிறிஸ்துவ வாழ்வை நித்தியமாய் நான் மகிழ வேண்டுமெனில் ஒவ்வொரு நாளும் அவருடைய வருகை எதிர்பார்த்து என்னுடைய பாவத்தை அவரிடம் அறிக்கை செய்ய வேண்டும். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். 1 யோவான் 1:19 நமக்கு உறுதியை தருகிறது. நமது வாழ்நாள் முழுவதும் கிறிஸ்துவ வாழ்வை மகிழ்வுடன் அனுபவிக்க வேண்டுமெனில் மற்றவர்கள் நாம் மறைத்து வைத்துள்ள காரியங்களை கண்டுபிடித்து விடுவார்களோ என பயந்து கொண்டிருக்க கூடாது. மக்களை நாம் நேரடியாக சந்திக்க தைரியம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஏனெனில் நம் ஆண்டவரின் முன்னர் நேரடியாக நிற்க வேண்டியவர்கள். பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். அதாவது கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நம்பிக்கை உண்டு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு நாள் எனக்காக திரும்பவும் வருகிறார் என நான் நம்புகிறேன். அந்த நாளுக்காக ஆவலுடன் காத்திருப்பது வாழ்க்கை பயணத்தில் நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது. எனவே இந்த நாளில் நான் எதையும் எதிர்கொள்ள ஆயத்தமாயிருக்கிறேன். ஏனெனில் இன்றைய நாளிலே அவர் வரக்கூடும் என நான் காத்திருக்கிறேன். கர்த்தருக்கு காத்திருத்தல் என்பதன் பொருள் என்ன? பரிசுத்த வேதாகமத்தில் 4 இடங்களில் இச்சொடரை நாம் வாசிக்கிறோம். முதலாவது சங்கீதம் 123:2 காணப்படுகிறது. இதோ வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது. ஒரு வேலையாள் தனது எஜமானனை எப்பொழுதும் எதிர்நோக்கி இருக்க வேண்டும். இனி இதை செய், இங்கே வா, அங்கே செல் என்று அவரது கட்டளைக்காக காத்திருக்கிறான். அதுபோல நாமும் தேவனுடைய கட்டளைக்கு காத்திருந்து அவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக ஏசாயா 40:31 இவ்வாறாக காணப்படுகிறது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். நாம் மலை மீது ஏறி பறந்து போகும் நாளை எதிர்பார்க்கிறோம். நான்காவதாக காத்திருத்தல் என்பது சலனமற்று அமர்ந்திருப்பதல்ல. காத்திருத்தல் என்பதற்கு மற்றொரு சொல் நம்பிக்கை எனலாம். கிறிஸ்தவ வாழ்வின் மிகப்பெரிய நம்பிக்கை இயேசு கிறிஸ்துவின் வருகையாகும். அதற்காக நாம் அனைவரும் காத்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் வானத்தை பார்த்து இன்று என் ஆண்டவருடைய வருகை நாளாயிருக்குமா என்று நம்பிக்கையோடு காத்திருப்பதாகும். புலம்பல் 3:22-26 நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவல்ல, அவைகள் காலை தோறும் புதியவைகள். உமது உண்மை பெரியதாயிருக்கிறது. கர்த்தர் என் பங்கு என்று என் ஆத்துமா சொல்லும். ஆகையால் அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டிருப்பேன். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது. இவ்வசனங்களில் காத்திருப்பதற்கும் நம்பிக்கைக்கும் தொடர்பு உண்டு என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளுகிறோம். பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். 37:9. இங்கு கர்த்தருக்கு காத்திருப்பவர்களுக்கு நம்பிக்கை உண்டு என்று கூறுகிறார். வாழ்க்கை பயணத்தில் நாம் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டுமெனில் கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு. கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு என்ற ஆலோசனைகளை சங்கீதக்காரன் தந்துள்ளார். கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு என்ற ஆலோசனைகளை சங்கீதக்காரன் தந்துள்ளார். இந்த பயணம் நம்மை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் மகிமைக்கு நேராக வழிநடத்துகிறது. ஆனால் காத்திருப்பது நமக்கு கடினமாக தோன்றுகிறது. நான் மீண்டும் வருவேன் என்று இயேசு கிறிஸ்து கூறிய வார்த்தைகள் நமக்கு நம்பிக்கை அளிக்கிறது. ஒரு ஆங்கில அறிஞர் கூறியது போல, நீங்கள் இன்னும் எதையும் காணவில்லை. தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நான் மீண்டும் வருவேன் என்று இயேசு கூறியுள்ளார். இதுவே உங்களுக்கும் எனக்கும் உள்ள பெரிய நம்பிக்கை. நாம் ஆண்டவரில் நம்பிக்கை வைக்கலாம், அவரில் மனமகிழ்ச்சியா இருக்கலாம், நம்முடைய வழியை அவருக்கு ஒப்புவித்து காத்திருக்கலாம், கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடலாம், பொல்லாங்கு செய்பவர்களை குறித்து எரிச்சல் அடையாது இருக்கலாம். ஏனெனில் தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார் என்பதை நாம் அறிவோம். இவை யாவும் நமது வாழ்க்கை பயணத்துக்கு மகிழ்ச்சியை தருவன. ஆனால் இப்பயணம் முடிந்த பின்னர் மற்றொன்று ஆரம்பமாகிறது. அங்கே எல்லையில்லா மகிழ்ச்சி உண்டு. நீங்கள் நெப்ரஸ்காவில் இருந்து அமெரிக்காவின் மற்ற எந்த பகுதிக்கும் செல்ல வேண்டுமெனில் சிகாகோ நகரின் ஓகேர் விமானத்துக்கு நிலையத்துக்கு செல்ல வேண்டும். அங்கிருந்து வேறொரு பெரிய விமானத்துக்கு மாற வேண்டும். சிகாகோ என்பது பயண வாகனத்தை மாற்றும் இடம். அதுபோல மரணம் என்பது என்னுடைய இறுதி இடம் அல்ல, இயேசு என்ற மாபெரும் முடிவினை அடையும் இடம். கர்த்தருக்கு காத்திரு, உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். சங்கீதம் 27:14. எதற்காகவாவது காத்திருந்து காத்திருந்து வெறுத்து போயிருக்கிறீர்களா? குமார் தன் படிப்பை முடித்துவிட்டு வேலைக்கு விண்ணப்பிக்க ஆரம்பித்தான். அவனுடைய நண்பர்கள் யாவரும் வேலையில் அமர்ந்து விட்டனர். குமாருக்கோ எதுவும் சரிவில்லை. பலர் என்ன கேலி செய்து அவதூறு பண்ணினாலும் முயற்சிகளை முன்னெடுத்து பொறுமையுடன் காத்திருக்கும் போது நிச்சயம் அதற்கு பலன் உண்டு என்று நம்பினேன். நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல இருக்கும். நீதிமொழிகள் 13:12 என்ற வாக்கை நம்பினேன். என் காத்திருப்பு வீண் போகவில்லை. ஓய்வு பெறும் வரைக்கும் தலை நிமிர்ந்து பணி செய்தேன் என்றார். ஏன் நாமும் கர்த்தருக்கு காத்திருக்க கூடாது? ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த தாவீதை சாமுவேல் அவரை ராஜாவாக அபிஷேகம் பண்ணிய உடனே தாவீது சிங்காசனத்தில் அமரவில்லை. மாறாக எத்தனையோ போராட்டங்கள், சவுலின் சதி வேலைகள், தாவீதை கொலை செய்ய காய்மாகரம் கொண்டு சவுல் அவனை துரத்திய நாட்கள் என்று பல. இத்தனைக்கும் மத்தியில் தாவீது பொறுமையுடன் கர்த்தருக்கு பயந்தவனாக உத்தமத்துடன் ஜீவித்தான். தன்னை கொலை செய்ய துரத்திய சவுலை கொலை செய்ய சந்தர்ப்பம் கிடைத்தும் கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவரின் மேலே கை போட மாட்டேன் என்று இந்த தாவீது சவுலை கனப்படுத்தினான். காத்திருப்பு வீண் போகவில்லை. பொறுமையுடன் தேவனுக்கு பயந்து வாழ்ந்த தாவீது சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவானான். மறுபுறத்தில் சாமுவேல் தீர்க்கதரிசியின் வருகைக்கு பொறுமையுடன் காத்திருக்க தவறிய சவுல் தன் ராஜ்ய பாரத்தையே இழக்க நேரிட்டது. அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஓடிக்கொண்டே இருக்கலாம், வேலை செய்து கொண்டே இருக்கலாம். ஆனால் ஒருவருக்காக அல்லது ஏதோ ஒரு விஷயத்துக்காக காத்திருப்பது என்பதே நம் எல்லோருக்கும் மிகவும் கடினமான காரியமாகும். காத்திருப்பது என்பதும் நமது சொந்த பலத்தில் அல்ல, கர்த்தரையே சார்ந்து அவருடைய வேலைக்காக காத்திருக்கும் போது நமக்கு வருவது ஜீவ விருட்சம் போலவே வரும் என்பதில் சந்தேகம் வேண்டாம். வேகமாக, மிக மிக வேகமாகவே நாட்கள் கடந்து போய்விடக்கூடிய வாய்ப்புண்டானால் பொறுமை ஒருபோதும் வெறுமையாய் போகாது. நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். ரோமர் 12:12. இதோ உங்கள் வசனங்கள் முடியும் மட்டும் காத்திருந்தேன், நீங்கள் சொல்லத்தக்கதை ஆராய்ந்து தேடும் மட்டும் உங்கள் நியாயங்களுக்கு செவி கொடுத்தேன். நாம் காணாததை நம்பினோமாகில் அது வருகிறதுக்கு பொறுமையோடு காத்திருப்போம். ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். நிந்தை என் இருதயத்தை பிளந்தது, நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். எனக்காக பரிதபிக்கிறவன் உண்டோ என்று காத்திருந்தேன், ஒருவனும் இல்லை. தேற்றுகிறவனுக்காக காத்திருந்தேன், ஒருவனையும் காணோம். இப்பயணத்தை ஆரம்பிக்க நீங்கள் ஆயத்தமா? நீங்கள் யாரா இருந்தாலும் சரி, இயேசு என்னும் இரட்சகரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் சிலுவையில் நம்முடைய பாவத்துக்கு பலியாக மரித்தார். நீங்கள் உங்களை மீட்டுக் கொள்ள முடியாது, ஆனால் இயேசுவால் கூடும். நீங்கள் அவரிடம் விண்ணப்பித்தால் அப்பொழுதே அதை செய்வார். ஆமென். தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. பிரைஸ்.